ஹாய், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, முக்கியமாக கோவில்கள். இந்த கோவில்கள் என்னென்னா, இப்போ சமீப காலத்தில் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, எல்லா கோவில்களும் கூட்டம். அது திருவண்ணாமலையாக இருக்கட்டும், இதை நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், திருச்செந்தூராக இருக்கட்டும், முக்கியமான ஸ்தலங்களில் பயங்கர கூட்டம், திருத்தணியாகட்டும். இதுக்கு காரணம் நம்ம மீடியா வைப்பும் கூட காரணம், யூடியூபோட விளம்பரங்கள், முக்கியமாக வந்து நம்ம ஜோசியர்கள். எனக்கு ஜோசியர்கள் மேலே மிகுந்த மரியாதை உண்டு. என்ன சயின்டிஃபிக்காக ஒரு சிலர் சொல்கிறாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்னா, என்னோட இதை சொல்கிறேன்னே எக்ஸ்பீரியன்ஸை, எனக்கு டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்னால நான் எங்கே இருக்கணும், நான் என்ன பண்ணுவேன்னா அருகில் உள்ள கோயில் போவேன். அது திருச்சி, எங்கெங்கே இருந்தனோ திருச்சி, மதுரை, திருச்செந்தூர், பாண்டிச்சேரி, சென்னை, எந்தெந்த ஊரில் இருக்கணும் அந்த ஊருக்கு அருகில் என்னென்ன இருக்கோ, விழுப்புரம், எங்கெங்கே இருக்கணும், நியர்பை டெம்பிள்ஸ் எல்லாம் பார்ப்பேன். இந்த ஜோசியர்களுக்கு நான் வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் கொடுக்குற ஹைப்பு வந்து இந்த திருச்செந்தூராக இருக்கட்டும், திருவண்ணாமலையாக இருக்கட்டும், அது இல்லாமல் வந்து இப்போ சிறுவாபுரியாக இருக்கட்டும், கட்டுக்கடங்களை கூட்டம். தயவு செய்து கட்டுப்படுத்துங்க. இது என்னென்னா, கண்டிப்பாக வந்து பாடல் பெற்ற தலங்கள் தானாக புகழ் வரும். நம்ம யாரும் அதை வந்து பெருசாக இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, பாப்புலாரிட்டி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே போனால் தான் கிடைக்கும், அந்த மாதிரி இந்த இடத்துக்கு தான் போனால் தான் உங்களுக்கு பரிகாரம். எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி இல்லை. உங்கள் பக்கத்தில் 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டரில் நிறைய கோவில்கள் உண்டு. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்தந்த 50 கிலோமீட்டர் ரேடியஸ்ங்கிறது ஜாஸ்தி, 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர்லேயே நீங்கள் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா மற்றவங்களும் போய் வழிபாடு செய்கிறதுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். அந்த புண்ணியம்தான் மிகப்பெரிய புண்ணியம். லீவு விட்டால் எல்லாருமே போய் நீங்கள் திருச்செந்தூரில் குமிஞ்சு உயிர் போகிற அளவுக்கு உயிரிழப்பெல்லாம் நடக்குது, சட்டை கிளியிற அளவுக்கு திருவண்ணாமலையில் சண்டை போடுற அளவுக்கு இந்த மாதிரி இருந்தால் புண்ணியம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஸோ நமக்கு புண்ணியம் கிடைக்கணும் அப்படின்னீங்கன்னா மற்றவங்களும் வழிபடணும்ல, மற்றவங்களும் வந்து சாமியை பார்க்கணும்ல. ஸோ பக்கத்தில் இருக்க சாமியை கும்பிடுங்க, அவர் தான் உங்களுக்கு முதல்ல அருள் பாலிக்கணும். இதை மற்றவங்களும் கரெக்டாக கைட் பண்ணுங்க. முக்கியமாக மீடியா அண்ட் வணக்கத்துக்குரிய ஜோசியர்கள்.